அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Srivi Kings சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, நதி அப்படின்னா ஆர்ப்பரிக்கும் நீரோட்டத்தோடையும் அதிகமான அளவு தண்ணி ஓடுறதையும் தான் நம்ம நதின்போம். அப்படி இல்லை அப்படின்னா பனிக்கட்டியாக உருகி ஓடுறதோ இல்லை பனிக்கட்டி நகண்டு போகிறதே சொல்லுவோம். அதுக்கும் மேலேனா எரிமலை வெடித்து அந்த எரிமலையோட லாவா உருண்டு ஓடுறதை தான் நதின்னு கூட சொல்லலாம், எரிமலை நதின்னு. அண்ட் then இப்போ இன்னொன்று தண்ணி ஆர்ப்பரித்து ஓடக்கூடிய இடத்த தான் நம்ம நதின்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம இங்கே பார்க்க போகிற நதியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கிறதுக்கான தடயமே இருக்காது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அதில் தண்ணி இருக்கும், ஆனால் இருக்காது. என்னடா தண்ணி இருக்கும் ஆனால் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னா, சரி மழைக்காலத்தில் மட்டுமாவது இங்கே தண்ணி ஓடுமான்னு கேட்டால் அப்படியும் கிடையாதுங்க. இதில் எப்பயுமே தண்ணி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம யார் கண்ணுக்கும் தெரியாது. அதை பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும் தண்ணி நல்லா ஓடிக்கிட்டு இருக்குன்னு. அப்படின்னா இங்கே என்ன தான் இருக்கும் அப்படின்னா, இங்கே வெறும் நதியில் இருக்கிற கற்கள் மட்டும்தான் இருக்கும். ஓகே, இது என்னடா வித்தியாசமான இருக்குது அப்படின்னா, இதுக்கு பேர் தான் stone river இல்லைன்னா ஸ்டோன்ஸ் ரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இது இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா russia வில் இருக்கிற யூரல்ஸ் மலையில் பகுதியில் இருக்கிற டானிக் மலையில் தான் இது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சில நூறு கிலோமீட்டர்கள் இந்த நதி ஓடி அதுக்கப்புறம் வந்து கடலில் கலந்துருது. ஆனால் இதில் மொதல் ஒரு ஆறு கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெவ்வேறு அகலத்தில் இருக்கும். அகலம் வெவ்வேறு எப்படின்னா, ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இரநூறு மீட்ரு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா எழுநூறு மீட்ரு இருக்கும். இப்படியே இது போகிற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் நதியாக தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த ஆறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த இது தண்ணியே தெரியாது. கா அதாவது நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணி தெரியாது, வெறும் பாறைகள் மட்டும்தான் தெரியும். இது என்ன பாறைகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா தண்ணி காணாமல் போயிடுச்சா, அதாவது நதி காணாமல் போயிடுச்சா அப்படின்னா அதுதான் இல்லை. அது என்னன்னு பக்கத்தில் வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாறைகளோட இடுக்குக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த பாறைகள் அப்படியே தான் இருக்கும். இந்த பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்து இருக்கிறதா வந்து இங்கே இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது எப்படி அப்படி உருவாச்சு அப்படின்னா, பக்கத்தில் இருந்து வர்ற, அதாவது இந்த மலை தண்ணி உருவாகி வர அந்த டானிக் மலைகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய உயரமான ஒரு மலைப்பகுதியாக இருந்ததாகவும், அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் அடிகளுக்கு மேலே தான் இருந்ததாகவும், அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பனிகளால் சூழப்பட்டதாக இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த பனிகள்லாம் உருகி வர்ற காலத்தில் அந்த பனிக்கட்டியோடு சேர்ந்து இந்த ப பாறைகளும் உடச்சி கொண்டு வந்து இந்த இடத்துல பரப்பி விட்டு போனதாக சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த பகுதி இது எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பாறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு மற்றும் சிலிக்கான்ஸ் அதிகமாக இருக்கிற தாதுக்கள் இங்கே நிறைஞ்சிருக்கிற காரணத்தினால நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பாறைகள் நகண்டு நகண்டு தண்ணியில் ஓடுற மாதிரி, அதாவது பாறைகள் தண்ணியாக ஓடுற மாதிரி தெரியும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த இடத்துல அப்படியே தான் இருக்கும் அந்த பாறைகள் முழுக்க.
ஆனால் இந்த இடம் முழுக்க இந்த பாறைகளோட இடுக்குக்கு கீழேயே எவ்வளோ தண்ணி வந்தாலும் பாறைகளுக்கு அடியில் கீழே அடியிலே தான் போகுமா. கிட்டத்தட்ட இந்த பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து நூ ஐம்பது டன் வரைக்கும் எடையுள்ளதாகவும் பதினஞ்சு மீட்டர் உயரம் உள்ளதாகவும் சொல்கிறாங்க. இந்த ஸ்டோன் ரிவரை பார்க்குறதுக்கு russia வுக்கு சுற்றுலா பயணிகள் ஒரு வருஷத்துக்கு லட்சக்கணக்கில் வந்து இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு போகிறதா வந்து சுற்றுலாத்துறையில் வந்து சொல்லப்படுது. ஓகே, இந்த ஸ்டோன் ரிவரில் இன்றைக்கும் இந்த பகுதி மிகவும் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு, அதாவது பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்னா அதோட டாப்பிக்கை நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.